இன்னைக்குரிய டிவோஷன் தூயாதி தூயவரே. சங்கீதம் செவன்டீன் சிக்ஸ். பாக்கியநாதன் என்பவருக்கு நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல ஒரு ஜூன் மாசம் ஒரு பலத்த போட்டியின் மத்தியில இளநிலை ஆசிரியர் வேலை கிடைக்குது. இவருடன் இந்த பணிக்காக நிறைய பேர் போட்டியிடுறாங்க. பாக்கியநாதன் வீட்டுக்கு ரொம்ப அருகில் இருந்த பணக்காரர் ஒருவரும் சேர்ந்து போட்டியிடுறாரு. ஆனா அவருக்கு கிடைக்கல. கோபம் கொண்ட அவரோட அந்த அணியினர் பாக்கியநாதனை வேலை இழக்க செய்வதற்கு எல்லா நடவடிக்கைகளும் ரொம்ப தீவிரமா பிளான் பண்றாங்க. பாக்கியநாதன் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பி செக்ஷனுக்கு பொறுப்பு கொடுக்கப்படுறாரு. ஐந்தாம் வகுப்புல ரெண்டு செக்ஷன் இருக்கு. ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதோட பதிவுல இருக்காங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால முப்பத்தாறு மாணவ மாணவியர் மட்டும் பள்ளிக்கு வருகை தராங்க. அரசாங்க ஆணைப்படி மொத்தம் தேர்ட்டி சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாதான் ரெண்டு ஆசிரியர் நியமனம் செய்யலான்னு ஒரு ரூல் இருக்கு. ஒரு மாணவர் வந்து குறைந்து முப்பத்தஞ்சு இருந்தாலும் இரு ஆசிரியர்கள் அந்த போஸ்ட்ல நியமிக்க கூடாது அப்படின்னு அரசு உத்தரவு இருக்கு. முப்பத்தாறு மாணவ மாணவியர் இருந்ததால் பாக்கியநாதனுக்கு வேலை கிடைக்குது. அரசு உத்தரவை அறிந்து பாக்கியநாதனுடைய எதிர்கட்சியினர் எப்படியாவது இவரை வேலையிலிருந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு கல்வித்துறை அதிகாரிகளோட உதவியோடு ஏதாவது ஒரு பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கல்வி அதிகாரி ஆய்வுக்கு வரும் நாள்ல முன்கூட்டியே அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மாணவனை மட்டும் அன்னைக்கு பள்ளிக்கு வராதபடி அவனை தடை செய்து அவங்க புடிச்சு வச்சுக்கிறாங்க. அன்னைக்கு முப்பத்தஞ்சு மாணவியர் மாணவர் மட்டும் ஐந்தாம் வகுப்புல இரு பிரிவிலுமே இருக்காங்க. அதனால அரசு அதிகாரி ஒரு ஆசிரியர் வந்து பணி நீக்கம் செய்யப்படணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை பிறப்பிச்சுட்டு போயிடுறாரு. இதுதான் சட்டம். இந்த ஆணைய பிறப்பிச்சுட்டு போயிடுறாரு. அது மட்டும் இல்லாம பாக்கியநாதனுடைய சம்பளத்தையும் ரத்து செய்து விட்டு போறாரு. எதிர்த்தரப்பினர் வந்து ஒரு ஏளன சிரிப்பும் கொண்டாட்டமும் படுறாங்க. ஏன்னா பாக்கியநாதனோட குடு குடும்பமே கதிகலங்கி போயிருது. பாக்கியநாதன் எதுவுமே சொல்ல முடியாதவரா மௌனமா இருக்காரு. துக்கம் அவருடைய தொண்டைய அடைக்குது. இரவு தூக்கம் வரல. கட்டில்ல படுத்தவாறு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆண்டவரே, உம்மை பாடுறேன், என் உயிருள்ள வர உம்மை பாடினால் போதுமையா அப்படின்னு சொல்றாரு. கர்த்தாவே, நீர் உலகத்துல வாழ்ந்த போது துன்பங்களை சகித்து கொண்டது போல ஏன் துன்பங்களையும் தாங்கிக் கொள்ள எனக்கு பெலன் தாங்க ஏசப்பான்னு ஜெபிக்கிறாரு. பள்ளியில இடமில்லைன்னு சொல்லிட்டாங்க, பரலோகத்துல எனக்கு ஒரு இடம் தாருமையா அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுது அவருடைய மனசுல இருக்க எல்லாத்தையும் சொல்லி ஜெபிக்கிறாரு. அப்போது அவருடைய கண்ணீரின் பாதையில் கீழுள்ள பாடலை அவரு எழுத ஆரம்பிக்கிறாரு. என்ன பாட்டு அதுனா,
தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன், பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரையும் புகழ் பாட வேண்டும்.
அப்படிங்கிற பாட்டை அவர் அந்த சமயத்துலதான் எழுதுறாரு. அதன் பின் பாக்கியநாதனுக்கு பணி நீக்க உத்தரவு ரத்து செய்து பணி நிரந்தர உத்தரவு எழுதப்படுது. தேவனே, உம்மை நம்பினவர்கள் கைவிடப்பட்டதில்லை. ஆமேன்.